வீறு கொண்டு நடைபெற்று வருகிறது. இந்த சட்டவிரோத விகாரை இந்த இடத்திலிருந்து அகற்றப்படுகின்ற வரை நாங்களும் பாதிக்கப்பட்ட மக்களும் எமது போராட்டத்தை கைவிடப் போவது கிடையாது. இன்னும் ஐந்து நாளில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கின்ற இந்த தருணத்தில் கூட இந்த விகாரை அமைந்திருக்கின்ற காணியை சட்டத்தை மீறி அளவீடு செய்து சுவீகரிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்கவாகட்டும் அல்லது சஜித் பிரேமதாசாவாகட்டும் அல்லது அனுரகுமார திசாநாயக்கவாகட்டும் அல்லது நாமல் ராஜபக்ச ஆகட்டும், எவருமே இந்த சட்டவிரோத விகாரை அகற்றுவது தொடர்பாகவோ அல்லது ஆக்கிரமிப்புகளை நிறுத்துவது தொடர்பாகவோ அல்லது தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்ப்பது தொடர்பாகவோ எந்த விதமான நம்பத்தகுந்த உத்தரவாதத்தையும் எங்களுக்கு தரவில்லை. ஆகவே வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் எவருக்கும் வாக்களிக்காது புறக்கணிக்க வேண்டும் என்று கோருகிறோம். நாங்கள் அவ்வாறு புறக்கணித்தால் மாத்திரம்தான் இத்தகைய சட்டவிரோத விகாரை ஆக்கிரமிப்புகளை தடுத்து நிறுத்த முடியும், எமது காணிகளை பாதுகாக்க முடியும். அப்படி நாங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழர் தேசம் வடக்கும் கிழக்கும் திரண்டு புறக்கணித்தால் மாத்திரம்தான் எதிர்காலத்தில் என்றாலும் தமிழர்களினுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் தமிழர்களினுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும், ஆக்கிரமிப்புகளை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை சிங்கள பௌத்த வேட்பாளர்களின் மனதில் ஏற்படுத்தலாம். அன்பான மக்களே, இனத்திற்காக ஜனாதிபதி தேர்தலை வடகிழக்கு தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும் என்று கோரி நிற்கின்றோம்.